எங்களின் கோட்டையும் அரணுமான அன்பின் ஆண்டவரே, இந்த மதுரமான காலை நேரத்திற்காய் உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். ஐயனே, நீர் இந்த நாளை காண அருள் கூர்ந்தமைக்காக உம்மை நெஞ்சார துதிக்கின்றோம். அரவணைக்கும் பாச தந்தையே, இன்றைய இறைவேண்டலின் போது சாலை விபத்துக்களில் சிக்கி உடல் அளவிலும் மனதளவிலும் காயப்பட்டு மருத்துவமனைகளிலே அல்லலுறும் மனிதர்களுக்காக பிரத்யோகமாக உமது அருள் நாடி மன்றாடுகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த துரிதமான உலகிலே சாலைகளில் வாகனங்கள் பெருகிவிட்ட சூழலில் வெளியில் சென்று பத்திரமாக வீடு திரும்புதல் என்பதுவே ஒரு சவாலான காரியமாக மாறிவிட்டது என்பதை நீர் நன்கு அறிவீர். அசுர வேகம், கவனக்குறைவு, செல்போன் பேசிக்கொண்டோ குடிபோதையிலேயோ வண்டிகள் ஓட்டுதல், வரைமுறை மீறி மற்ற வண்டிகளை முந்திச் செல்ல முயலுதல் போன்ற ஒவ்வாத செயல்களால் கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்பாவியாக நடந்து செல்லும் பாதசாரிகளின் மீது மோதி உயிர் சேதம் ஏற்படுத்தும் நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படி சாலை விபத்துகளிலே ஆயிரக்கணக்கானோர் பலியாவதை செய்தித்தாள்களும் தொலைக்காட்சியும் நாள்தோறும் ஒளிபரப்புவதைக் கண்டு மனம் கனத்து போகின்றது. அப்படி எதிர்பாராத விபத்தினால் காயமடைந்தவர்களை நீர் உம் குணமளிக்கும் தெய்வீக கரங்களால் தொட்டு விரைவாக குணப்படுத்தி பாதிக்கப்பட்டோர் மற்றும் அவர் குடும்பத்தாரின் துயரங்களை மாற்றியருளும். அவர்கள் வெகு சீக்கிரமாக வீடு திரும்பட்டும். அதே போல அன்பின் ஆண்டவரே, வாகன ஓட்டிகளும் சாலைகளில் செல்லும் ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது. வேகத்தோடு அல்ல, விவேகத்தோடு செல்வதே சாலச் சிறந்தது என்பதை நன்கு உணர்ந்து பொறுப்புணர்வோடும் கவனத்துடனும் வாகனங்களை இயக்கட்டும். அப்போது எங்கள் பயணங்கள் பாதுகாப்பாக அமையும், வாழ்வும் வளம் பெறும். விண்ணப்பம் கேளும் விண்வாழும் தகப்பனே, ஆமேன்.